வணக்கம் நேயர்களே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீனராசியில் பிறந்தவங்க எல்லாருமே சந்தோஷமாகவே நாங்கள் இருக்க முடியல, எப்பொழுதுமே ஒரு மனப்பாரமாக இருக்குது அல்லது மன அழுத்தமாக இருக்குது, ஏதாவது ஒரு கவலை எங்களை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ பெண்களாக இருந்தால் சில பேர் சொல்கிறாங்க, புகுந்த வீட்டையும் மறக்க முடியல, அங்கே ஏதாவது ஒன்று நடந்தால் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது, பிறந்த வீட்டையும் எங்களால் மறக்க முடியல, அப்போ எந்த பக்கத்துல இருந்தும் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கிறதுக்கு போனால் போகுதுன்னு தூக்கி போட்டுட்டு சந்தோஷமாக வாழ முடியல, இது ஏன் சார் இப்படி எங்களை மட்டும் மனசில் இப்படி பாரமாக தோணுது இப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேரை பார்க்குறோம். அதாவது ஒவ்வொரு ராசிகளுக்குமே காலபுருஷ தத்துவத்தின்படி சில கிரகங்களின் கோட்பாடுகள் இருக்கு. இப்போ மீனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்ப வாழ்க்கை அப்படி எடுத்துக்கிற போது குடும்ப வாழ்க்கைங்கிறத விட முதல்ல அவங்களுடைய குணபேதங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீனம் என்று சொன்னாலே அது 12 கட்டங்களின் கடைசி கட்டத்தில் இருக்கு. இந்த 12 கட்டங்களில் கடைசியாக இருக்கக்கூடிய இடத்தை நாம் எப்படி சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த மீனம் என்பதும் kadagam என்பதும் விருட்சகம் என்பதும் நீர்நிலைகளை கொண்டது அப்படின்னு சொல்லுவோம். தண்ணின்னு அர்த்தம். அப்ப அந்த நீர்நிலைகளை கொண்ட இந்த மூன்றிலும் கூட kadagam என்பது ஆற்று தண்ணி அப்படிம்பாங்க, ஓடுகிற நீரை போல. விருட்சகம் என்பது ஏரி குளத்து தண்ணி கட்டி கிடக்குது, அங்கேயே இருக்கக்கூடியது மாதிரி. ஆனா kadagam என்பது கடல் நீருக்கு சமம், சமுத்திரம்னு சொல்லுவோம். அப்ப இந்த மீனம் என்று சொல்லக்கூடியதனுடைய அடையாளம் என்ன? ஒரு சமுத்திரத்தை போலன்னு அர்த்தம். அப்ப அதுல என்னென்ன இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? சமுத்திரத்துக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுதா? இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேர்களுமே ஆழமா யோசிக்கக்கூடியவங்க, எமோஷனலா யோசிக்கக்கூடியவங்க, பர்ஃபெக்டா யோசிக்கக்கூடியவங்க, எதையுமே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தன் பாதையை துவக்கக்கூடியவர்கள். இது கூட தப்பில்லை. இதே மாதிரி எதிராளிகளும் இருக்கணும், கூட இருக்கிறவங்களும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த இடத்துல தான் இவங்களுடைய துன்பத்தின் துவக்கம் ஆரம்பமாக இருக்கிறத பார்க்க முடியும். நேர்களே, உங்களுக்கே தெரியும், மீனராசிக்காரங்களுக்கு நீங்க அப்படியே பின்னாடி போங்க, கடந்த 5 வருஷமா எனக்கு ஏற்பட்ட துன்ப இன்பங்கள்னு நினைச்சு பாருங்களேன். இப்ப நான் சொன்ன மெத்தட் ஆஃப் லைஃப்ல தான் உங்களுடைய மனம் கொஞ்சம் கஷ்டப்படுது, அல்லது இப்படியெல்லாம் நடந்துருச்சு, என்னை நோகடிச்சிட்டாங்க, நான் நினைச்ச மாதிரி அவங்க இல்லை, இப்படி நினைச்சுதான் நீங்க துன்பப்படுவீர்களே தவிர உங்களுக்கு சாப்பாடு இல்லை, என்னால் தூங்க முடியல, இப்படி நினைச்சு வருத்தப்படுவது என்பது மிக குறைவாக இருக்கும். ஏனென்றால் இந்த காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய மீனம் குரு பகவானுடைய வீடு.
அப்ப குருன்னா என்ன? உயர்ந்த எண்ணங்கள், ஞான தத்துவங்கள், எதையும் பெரிய லெவல்ல புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆற்றல், எதையுமே உளமாற தெரிந்து கொள்ளக்கூடிய, ஒரு உதவி செய்தாலும் கூட, ஒரு நாய்க்கு சோறு போட்டாலும் கூட தன் பிள்ளைக்கு சோறு போடுகிற மாதிரி நினைச்சிட்டு போடக்கூடிய இந்த உயர்ந்த உள்ளம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு சொந்தம். என்றைக்குமே சொல்றேன் கேளுங்க, ரொம்ப பரிசுத்த வெள்ளை என்பது சீக்கிரம் அழுக்காயிடும். அது மாதிரி இந்த உயர்ந்த உள்ளங்களை கொண்டிருக்கக்கூடிய உங்களால அதை காப்பாற்றி கொள்ள முடியல அப்படிங்கிற ஒரு நெருடல், மன கஷ்டங்கள் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காகவே. இதில் இன்னும் சொல்ல போகணும்னா, இந்த காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது கலத்தர சாணம்னு சொல்லுவோம். கணவன் மனைவி குடும்ப உறவுகளை பற்றி சொல்லுகிற இடம். இந்த மீனத்துல பிறந்தவங்க அநேகம் பேர் வாழ்க்கையை பாருங்க, கணவனும் அறிவாளியாக மனைவியும் அறிவாளியாக மாட்டிக்குவாங்க. இந்த ரெண்டும் இப்படி ஒன்னா சேர்ந்துக்குச்சுன்னா, எப்போ இது ரெண்டு குதிரை போட்டின வண்டி நிற்காம ஓடிக்கிட்டு இருந்தால் அந்த குதிரைங்க எவ்வளவு தூரத்துக்கு ஓடும்? எங்கேயாவது ஒரு இடத்துல மயங்கி தான் கீழே விழும். அது மாதிரி கணவனும் அறிவானவர், மனைவியும் அறிவானவர். இப்படிப்பட்ட நிலைகளிலே கணவன் மனைவி உறவுகள் அமைந்து விட்டால், இது எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, ரொம்ப படித்தவங்களா இருக்கலாம், இல்லை ரொம்ப படிக்காத பாமர மக்களாக இருக்கலாம், இல்லை முட்டாள்கள் என்று இந்த உலகம் ஒதுக்கி வைத்திருந்தாலும் அவர்களுடைய குணங்களில் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட நிலைகளில் பார்க்கிற போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள கணவன் மனைவி உறவுகளிலே ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு சிம்பிள் ரீசன் இதுதான். என்னன்னு கேட்டா, ரெண்டு பேரும் அன்பானவர்களா இருப்பீங்க, ரெண்டு பேரும் ரொம்ப இஷ்டப்பட்டு ஒருவரை ஒருவர் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆனால் அறிவை தன் முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்க படுகிற பாடு இருக்கு, அவ்வளவு துன்பப்படுவீங்க, கஷ்டப்படுவீங்க. காரணம், அறிவு ஸ்தானத்துக்கு சம்பந்தப்பட்ட புதன் தான் உங்களுக்கு களத்திரக்காரகனாக வர்றான். அப்ப இந்த புதன் களத்திரக்காரகனாக வர்றானே, சுக்கிரன் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் 8 கூடிய அட்டமாதிபதியாக வருவார். அப்படி வருகின்ற போது அழகான மனைவி கிடைப்பாள் ஆணுக்கு, அழகான கணவன் கிடைப்பார் பெண்ணுக்கு. ஆனால் இந்த அழகு என்பதை மீறி இந்த இடத்திலே இரண்டு பேருக்குமே தர்க்கவாதங்களும் தகராறுகளும் இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாத அறிவு தான் அந்த இடத்துல உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப அறிவார்ந்த விஷயத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்க குடும்பம் நடத்துறோம், அல்லது அறிவார்ந்த விஷயத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு நான் என் கணவனுக்கு சோறு போடுறேன், சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல சண்டை வந்துடும். ஒரு பெண்ணாக இருந்தால் நீங்கள் அறிவை கையில வச்சுக்கிட்டு போய் சாப்பாடு போட்டீங்கன்னா, இதை இப்படி சாப்பிடுங்க, இதை இப்படி சாப்பிடுங்க, தண்ணி இப்போ குடிக்காதீங்க, இப்படி சொல்ல ஆரம்பிப்பீங்க. அந்த அறிவான கணவனுக்கு அது இன்சல்ட்டா படும். இப்படித்தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குளறுபடிகள் ஏற்படுவதை பார்ப்பீர்கள். இயல்பா சொல்லணும்னா நீங்க ரெண்டு பேரும் உத்தமர்கள், நல்லவங்க, கெட்டிக்காரங்க, அறிவானவங்க, அழகானவங்க, நோ ப்ராப்ளம். அப்ப இந்த இடத்துல மீனத்தில் பிறந்தவர்களின் அறிவு தங்களுக்கு எதிரியாக இருப்பதை பார்க்கலாம்.
சரிங்க, இதே அறிவை பற்றி இன்னொன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு பெரிய ஆஃபீஸராக வேலை பார்க்குறீங்க, இல்லை ஒரு ப்ரைவேட் கன்சர்னில் பெரிய லெவலில் பொறுப்பாளியாக இருக்கிறீங்க. அங்கேயும் இதே அறிவு தான் உங்களுக்கு தர்க்கவாதத்தை கொடுக்கும். மற்றவர்கள் செய்கின்ற காரியங்களில் பிழைகளை கண்டுபிடிப்பது, மற்றவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று ஆதங்கப்பட்டு அவங்கள்ட்ட போய் முட்டுறது மோதுறது, இதனால அங்கேயும் பிரச்சனைகள் வரும். ஆக எப்படி பார்த்தாலும் காலபுருஷ தத்துவப்படி அறிவுதான் உங்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இதை ஒருபோதும் உங்களால் மேனேஜ் பண்ண முடியலை, நடிக்க தெரியல, இப்படிங்கிறதுல தான் நீங்கள் சிக்கிக்கிட்டு முழிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதை விடுங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கட்டினவர் தான் இங்கேருந்து வந்தார், அறிவால் ஒத்து போகலை. பெற்ற பிள்ளைகள் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, உங்கள் கண் பார்வையில் அந்த பிள்ளைகள் ஒரு நிரந்தர குணமுடையவர்களாகவே இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. இது என்னத்தை பண்ண போகுது இப்படின்னு முடிவு பண்றவங்க தான் இந்த மீனத்துல பிறந்தவங்க. என்ன காரணமா இருக்கும்னு யோசிக்கிறீங்க? ராசிக்கு 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திரன். இந்த சந்திரனை பொறுத்தளவு 2.25 நாளுக்கு ஒரு வாட்டி வீடு மாறுறாரா இல்லையா? அப்ப வேகமாக சுழல்கின்ற கிரகமாக இந்த சந்திரன் இருக்கிறதுனால உங்கள் பிள்ளைகள் அறிவாளிகளாக இருக்கலாம், 100 மார்க் எடுக்கலாம், எல்லாம் அவங்க கிட்ட இருந்தாலும் கூட அவங்க மேல ஒரு சிறு அவநம்பிக்கை இருந்து கொண்டே இருக்கும். இதனால் பிள்ளைகளோடும் உங்களுக்கு இந்த அறிவு சார்ந்த விஷயத்தோடு முட்டிக்கிறீங்கிறத நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். ஆனால் சொல்றேன், அன்பான தாய்மார்கள், அன்பான அப்பா, நீங்க உயிரை கொடுத்து சாப்பிடாம செய்யாம பிள்ளைக்கு மிச்சம் வச்சு அதை காப்பாற்றி அதை பெருசாக்கணும், கொள்கை ரீதியாக அது பெரிய லெவல்ல வரணும், இப்படியெல்லாம் நினைத்து கொண்டு வாழுகின்ற வளர்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மேல் கூட உங்களுடைய ஒப்பீனியன் காரணமாக கருத்து பேதங்கள் வந்துடும். இது எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பேரண்ட்ஸும் அப்படித்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அது அப்படி அல்ல. இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு நான் சொல்ற கருத்துக்கள் புரியும். அப்படித்தான் உங்களுக்கு பிள்ளைகள் வந்து ஒரு நிதானமான குணமே இல்லை. இவன் ஒரு நாளைக்கு இப்படி சாப்பிட்றான், ஒரு நாளைக்கு அப்படி சாப்பிட்றான், ஒரு நாளைக்கு காலையில் வரான் சாப்பாட்டுக்கு, ஒரு நாளைக்கு ஈவினிங் வாரான், சில நேரத்தில் சாப்பிட வரமாட்டான்னு நினச்சா வந்து சாப்பாடு கேட்குறான், இப்படின்னு சொல்லி புலம்புற தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி அப்பாக்களை பொறுத்தளவு இவன் ஒரு நாளைக்கு கொண்டு பஸ்ஸில் ஏற்றி விட வேண்டியது இருக்குது, ஒரு நாளைக்கு அவனா எழுந்துச்சு போகிறான், ஒரு நாளைக்கு காலேஜுக்கு போனால் அவனை துரத்த வேண்டியது இருக்குது. இப்படி ஒரு குறைபாடுகள் பட்டுக்கொள்ளுகிற பெற்றோர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க. ஸோ இப்படி அந்த பிள்ளைகள் மேலும் உங்களுக்கு இந்த ஒப்பீனியன் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் வரும். ஆனால் காலபுருஷனுக்கு 5ஆம் இடமாக இருக்கக்கூடியது சூரியன் அல்லவா? அப்ப சூரியனை பொறுத்தளவு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை பொறுத்தளவு நீங்க ரொம்ப பாசமா ரொம்ப இயல்பா ஈடுபாடா இருக்கக்கூடிய இடம் ரெண்டு. ஒன்று சூரியனுடைய ஸ்தானம், என்னோட செவ்வாயுடைய ஸ்தானம். அப்ப சூரியன் செவ்வாய்னு இதை எடுத்துக்கலான்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் என்று எடுத்துக்கொண்டால் உடன்பிறப்புகளை சொல்லலாம், பூர்வீகத்தில் பிறந்த வீட்டை பற்றி சொல்லலாம், உங்க சொந்த ஊர்க்காரங்களை பற்றி சொல்லலாம், அல்லது உங்க கூட படிச்சவங்க, உங்க தோழமையா இருக்கக்கூடியவங்க, உங்க வயதுடையவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமா பிரியமானவங்களாக இருப்பாங்க.
ஏனென்றால் இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் எதையுமே உங்களை பொறுத்தளவு மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமாக ஏற்றுக்கொள்ளுகின்ற சகோதர பாசம், பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பாசம், அது ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் ஒத்துப்போகின்ற ஒரு நிலைகளிலே குடும்ப உறவுகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுபோல படிப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப அறிவாளிகளாக இருப்பீங்க. நிறைய படிச்சிருப்பாங்க சில பேர், இல்லைன்னா படிக்காம கூட இருப்பாங்க. எவ்வளவு நீங்கள் படித்திருந்தாலும் அல்லது படியாதவராக இருந்தாலும் அந்த சொந்த புத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு ஞானம் இருக்கு இல்லையா, பெற்றோரிடமிருந்து வரக்கூடிய ஞானம், அறிவு, இப்படிப்பட்டதைத்தான் நீங்கள் முதல்நிலைப்படுத்தி உட்கார்ந்துருப்பீங்க. நீங்க ரொம்ப படித்தவர் கூட நீங்க சில நேரத்தில் பேசுறத பார்த்தா இவர் என்னங்க படிச்சிருக்கிறார் இல்லையான்னு கேட்குற அளவுக்கு சில பேர் கேட்டுருவான். இப்படிப்பட்ட இயல்பா இருக்கக்கூடியவர்களாக மீனத்தில் இருக்கிறவங்க இருப்பீங்க. இதற்கும் காரணம் என்னன்னு கேட்டா, இதே புதனாக இருக்கக்கூடிய கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் இந்த இடத்துல பகையாளியாக இருக்கிறதுனால படிப்பு என்பது இருக்கு, சர்டிபிகேட் இருக்குது, அதனால ஒரு வேலை கிடைச்சது. ஆனாலும் அந்த இடத்தில் நான் எனக்கு தெரிந்த ஞானத்தை பயன்படுத்தி தான் அந்த இடத்துல உழைக்கிறேன், வாழ்றேன், வெற்றி பெறுறேன். இந்த பாதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மீனத்துல பிறந்தவங்களுக்கு இந்த புதனுடைய அம்சம் என்று சொல்லக்கூடியது அழகா பாடுறவங்களா இருப்பாங்க, அழகா நடிக்கிறவங்களா இருப்பாங்க, அழகா எதையுமே வெளிப்படுத்தக்கூடிய முக ஆற்றல் நிறைய இருக்கும். ஆனால் இதை விரும்பி செய்ய மாட்டாங்க, அல்லது அதில் சக்சஸ் ஆகிறது இல்லை. இல்லாட்டி இந்த மீனத்தில் பிறந்தவங்க பெரிய பெரிய சினிமா பெரிய லெவலில் ஒரு பெரிய ஹீரோ ஆகிறது, ஹீரோன் ஆகிடுறது, இப்படிப்பட்ட நிலைமைகளுக்கு வருகின்ற தகுதிகள் எல்லாம் உண்டு. ஆனாலும் இந்த அறிவு என்று சொல்லக்கூடியது குறுக்க நின்றுக்கிட்டு நிறைய பாடாப்படுத்தும். இயல்பா சொல்லணும்னா இந்த மீனத்தில் பிறந்தவங்களை பொறுத்தளவு தொழில்னு எடுத்துக்கிட்டா கூட தர்மப்படிதான் தொழில் செய்ய தோணும். ஒரு பொட்டி கடை வச்சிருந்தாலும் கூட அந்த தர்மத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. காரணம், அந்த 10ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமும் 11 கூடிய சனீஸ்வர பகவானும் ரெண்டு பேருமே ஒரு தர்ம சிந்தனையோடு வாழுவதற்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கிரகங்கள். உங்களிடம் அநியாயம் இருக்காது, பொய் பேசி ஜெயிக்க தெரியாது, பொய் பேசி ஒரு பொருளை விற்க தெரியாது, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்க பெருசா சம்பாரிச்சிக்க மாட்டீங்க. இயல்பாக தர்மத்தின்படி நீதியின்படி உலகை பார்த்து ரசித்து மற்றவர்களுக்கு பயன்பட்டு இப்படி போகின்ற பாதை தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க சம்பாரிச்சதை விட நீங்கள் ஒரு மாதிரியா அனுபவித்து உங்கள் வாழ்க்கையை பார்த்து மற்றவர்களுக்கு உதவியது என்பது அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதே போல மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது உடன்பிறப்புகள். செவ்வாயின்னு சொன்னாலும் உடன்பிறப்பு. அப்ப அந்த மூன்று கூடையவன் யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். அவர்தான் அட்டமாதிபதியாக வருகிறார்.
அப்போ இது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, நிறைய மீன ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த கூட பிறந்தவங்களெல்லாம் ஒரு இடத்துல எங்கேயாவது இருப்பாங்க. இவங்க எங்கேயாவது தூரமாக போய் ஒரு இடத்துல செட்டில் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு 4 பேரோட பிறந்த 3 பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, நான் பெங்களூரில் இருக்கிறேன், இல்லை நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், இல்லை ஆஸ்திரேலியாவில் இருக்கிறேன், இப்படி குடும்பத்தை விட்டு விலகி தூரங்களுக்கு சென்று பாசம், பந்தம், இணைவு, ஆத்மார்த்த திருப்திகரமான ஒரு இணைவு இருந்தாலும் கூட, ஆனால் இவர்கள் எங்கேயோ இருந்து வாழக்கூடிய சூழலுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறத பார்க்கலாம். ரொம்ப மனிதர்கள் மேல, குடும்பத்தின் மேல, ஜீவராசிகள் மேல, பொதுவாக சொல்லணும்னா ஒரு பூனைக்குட்டி வளர்த்தா கூட தன் பிள்ளையை போல் பார்க்கிறது, அடுத்தவங்களுக்கு உதவுகிற போது அதே போல நல்ல எண்ணங்களோடு உதவுறது, இத்தனை விதமான நன்மைகளும் புத்திசாலித்தனமும் அறிவும் ஆற்றலும் திறமையும் அனைத்தும் இணைந்து கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் நிம்மதியாக வாழ முடியல அப்படின்னு நீங்க கேள்வி கேட்குறீங்கன்னா, இதை நீங்கள் சற்று திரும்பி பாருங்கள். உங்களுடைய அறிவுனால தான் நீங்க சிக்கல்ல மாட்டிக்கிறீங்க. ஒரு சின்ன குழந்தை மாதிரி மடத்தனமா மறந்துட்டு போயிடுறது, போய் தொலைதுன்னு விடுறது, இப்படிப்பட்டதை விட்டுட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு குழந்தை வளருதுன்னா நீங்க நினைக்கிற மாதிரியே அது பல் தேய்ச்சிட்டு வந்து தான் சாப்பிடுமா, இல்லை முகத்தை கழுவிட்டு வந்திருக்குமா? இருக்காது. இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் டீச்சர் மாதிரி மாறுகிற காரணத்தினால அந்த குழந்தையும் அவஸ்தைப்படுது, நீங்களும் கஷ்டப்படுறீங்க. ஆக இதை விட்டு விட்டு வாழ கற்றுக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை மிக இனிமையாக இருக்கும். அது கடினம் என்பதுதான் விதி சொல்லுகிற விளையாட்டு. அந்த அடிப்படையிலே மீனத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேர்களுமே நல்லவங்க, ரொம்ப பிரமாதமானவங்க, ரொம்ப அழகானவங்க, ரொம்ப ஒரு ஒரு அறிவானவங்க, எல்லாம் இருந்தும் இயல்பாக வாழத் தெரியாத இடங்களில் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் 90% பேர் இருக்கலாம். இதுல 1-2 பேர்களுக்கு அடிப்படை கிரக சஞ்சாரங்களில் மாற்றங்கள் அல்லது இந்த மாதிரியான முரண்பட்ட கிரகங்கள் நீச்சம் பெற்று போறதோ பலவீனப்பட்டு போறதோ இப்படி இருந்தா எங்கேயோ ஒரு 100க்கு 10 பேர்களுக்கு இதுல வித்தியாசங்கள் இருக்கலாம். மற்றவர்கள் இப்படித்தான் இருப்பீர்கள். இதை உணர்ந்து கொண்டால், இதை தெரிந்து கொண்டால் நீங்கள் இனிமேல் ஒரு முறை எனக்கு எப்ப நிம்மதி கிடக்கும்னு கேட்கவே மாட்டீங்க. ஏற்கனவே நீங்க நிம்மதியாக தான் இருக்கிறீங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கொண்டால் சுபிட்சமோ சுபிட்சம். நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.